ஏய் மரலு மரலு.
இன்னைக்கு நம்ம கடலுக்குள்ள மீன் பிடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஸ்கூபா டைவிங் எக்யூப்மெண்ட்ஸை நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, நம்ம மாப்பிள்ள தான் ஸ்டெடியை பிடிச்சிருக்காங்க. வாங்கிக்க நான் மீன் பிடிச்சி போய்கிட்டு இருக்கு. சவுண்டு இன்ஜின், யமகா இன்ஜின் அலறுது சவுண்டு. அதனால நான் பேசுறது கிளியரா கேக்குதா இல்லையா நமக்கு தெரியல. இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கூபா டைவிங் எக்யூப்மெண்ட் இதுதாங்க. ரெகுலேட்டர் ஏர் பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு ஏர் இவ்வளவு ஏர் வணக்கம், Wind Fisherman. இன்னைக்கு நம்ம கடலுக்குள்ளக்க கருங்கடல்ல மீனை கட்ட போறப்ப அந்த மீனை தான் நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆட்கள் எல்லாருமே எப்படி கஷ்டப்பட்டு வலையை இழுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. தண்ணிக்குள்ள ஓடி காட்டுறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மீன் நிறைய மீன் வந்திருக்குங்க, உங்களுக்கு காட்டுறேன். போட்ல ஆட்கள் எல்லாருமே சாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீன் வந்து தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஏன்னா வலை ரொம்ப ரொம்ப பெரிய வலைங்கிறனால சுத்தி சுத்தி மீன் அங்கிட்டு இங்கிட்டு அலையுது. அதனால மீன் நம்ம தெரிய மாட்டேங்குது. வலை வந்து இன்னும் கொஞ்சம் எல்லா வலையும் வாங்கிட்டாங்க அப்படின்னா வலை கம்மியா இருக்குமா போல, மீன் மொத்தமா இருக்கும் போல. உங்களுக்கு காட்டுறேன். ஸ்கூபா டேங்க் வேற லெவல்ல இருக்குங்க. இந்த ஸ்கூபா டேங்க் வந்து நம்ம இன்ஃபன்ட் ரைடர்ஸ்ல இருந்து தான் வாங்கணும். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கு உண்மையிலேயே. ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம தண்ணிக்குள்ள கிடக்கலாங்க. அதுக்கு மேல நீங்க ஒரு செகண்ட் கூட கிடக்கக்கூடாது. பத்து நிமிஷம் தான் டைமு. பத்து நிமிஷம் அப்படின்னா ஒரு ஒன்பது நிமிஷத்துலேயே நம்ம மேலே வந்துடணும்.
இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் இழுத்துட்டாங்க அப்படின்னா மீன்கள் ஃபுல்லாமே வந்து நல்லா கூட்டமாக இருக்கும். அப்போ போல உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ மீன் கிடக்குன்னு. ஆனால் இப்போ தண்ணிக்குள்ளே போய் காட்டியிருப்பேன். ஒரே ஒரு கோவா நெத்திலிங்க, பரு பரு நெத்திலி கருவாடு. அதே மாதிரி நம்மக்கிட்ட நெத்திலி கருவாடுமே அவைலபிளாக இருக்குது. நெத்திலி, கீழ்மீன் சாலை, தொண்டா மீன் கருவாடு, அதுக்கப்புறம் மாசி கருவாடு, அதுக்கப்புறம் குதிப்பு கருவாடு, எல்லாத்துலேயுமே நம்மகிட்ட ஒரு அஞ்சு வெரைட்டியான கருவாடு இருக்குது. ட்ரை ஃபிஷ்ஷு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நான் இப்போ ஒரு நம்பர் கொடுக்க பாருங்க, அது என்னோட நம்பர் தான். மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க. கடல் பார்த்தீங்க அப்படின்னா கருங்கடல் கணக்காக கிடக்கு. அப்படி பாருங்களேன், அப்படியே கருங்கடல் கணக்காக கிடக்கா. என்னுடைய ஸ்கூபா டேங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஜன் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஆக்சிஜன் லெவலை பாருங்க, கம்மியாக தாங்க இருக்குது ஆக்சிஜன் லெவலு. அதனால தான் ஆக்சிஜன் லெவலை ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். மீன் மொத்தமாக சேர்ந்ததுக்கப்புறம் அது கூட நம்ம தண்ணிக்குள்ளே எப்படி விளாடுறோன்னு மட்டும் பாருங்க. என்ன இந்த அலுமினிய தட்டு மூலியமாக தான் நம்ம நீஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்படி நீயும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாமே நீங்கிறாங்க, கால் வலியே இருக்காது.
ஏய் முரலு முரலு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடி முரலு மீன் அடி உயிரோட துடிக்க துடிக்க கையாலே நம்ம பிடிச்சிட்டு வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்படி கையாலே பிடிச்சிட்டு வந்துட்டோமா, உயிரோட மீனை கையால் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோக்கு லைக் கொடுக்காம பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கண்டென்ட் வந்து இனி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் கடல் கிளியர் ஆகல, வாட்டர் வந்து இன்னும் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா, கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்குங்க வீடியோ குவாலிட்டி. இந்த வீடியோ குவாலிட்டி எப்படி இருந்ததுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் முரளி முரளி கோவானத்திலி முரளி கோவானத்திலி வேற என்னது பறவை கோலா. அடே உள்ள வரவா பறவை கோலா. இப்போ நான் இருங்க, நான் மொத்த மீன்களையும் காட்டுறேன். இப்போ ஒன்று ஒன்றா தான் காட்டணும் உங்களுக்கு, மொத்தமாக காட்டல, இன்னும் மொத்தமாக காட்டுறேன் பாருங்க. போட்டு திருப்பு போட்டு திருப்பு போட்டு திருப்புல. இப்போ இன்ஜின் அடிச்சு போட்டு திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஆளுங்க எல்லாருமே நல்லா உற்சாகமா இழுத்துக்கிட்டு இருக்காங்க. கரப்பியன் பாய்ஸ் வந்து உற்சாகமா இழுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் மூஞ்சிலையும் பாருங்க, நல்லா மகிழ்ச்சியா இருக்காங்க. இந்த மாதிரி இலை சுத்திக்கிட்டு இருக்கு. நான் எவ்வளவு பக்கத்துல தைரியமா கிடக்குன்னு பாருங்க. இந்த இலை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளே ஆளை வந்து சடார்னு உள்ள இழுத்துரும். இழுத்துருச்சு அப்படின்னா சட்டையை புளிஞ்ச மாதிரி புளிஞ்சு விட்டுரும். ஒண்ணும் செய்ய முடியாது, படமே ஓடாதுங்க. இந்த மாதிரி பொப்பலர் சுத்திக்கிட்டு இருக்கோம்னு நீங்க இலைக்கு பக்கத்துல போயிருந்தீங்க அப்படின்னா, எனக்கு ரொம்பவே க்ளோஸ்அப்பா போயிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா?
வலையில அப்படி துடிச்சு துடிச்சு வருது பாருங்க. வலையில எவ்வளோ முரல் கிடக்கு. மழை பூரா நெட்டுக்கு முரல் மீனாக கிடக்கு நம்மளுக்கு. சரிங்க, நான் இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டு பாருங்க, சரியா? சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க.